பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பக்கம் இருபது பர்சன்டேஜ் அதிகரித்தால் அதன் பரப்பு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கும்? இப்போ பக்கம்னா என்னது? இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம். இது வந்து இருபது இது நான் நான் என்னன்னு கொடுக்கல, நம்மளா ஒரு இது ஒரு இருபது, இது ஒரு பத்துன்னு வச்சுக்கிடுவோம். இது இருபது, இது பத்துனா இதோட பக்கம் வந்து இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கு. அப்போனா அதோட பரப்பு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்குன்னு கேட்காங்க. இப்போ இதை இது வந்து இதோட பக்கத்தை இருபது பர்சன்டேஜ் அதிகரித்து பார்ப்போமா? இப்போ இது வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி குடிச்சா பத்து பர்சன்டேஜ். அப்போ இருபது பர்சன்டேஜ்னா நாலாயிரமா? ஒரு பத்து பர்சன்டேஜ் ரெண்டுனா இருபது பர்சன்டேஜ் நாலு. அப்போ இது இருபதுங்கிறது இருபத்தி நாலாகும். இது ஒரு ஒரு ஸ்தானம் தள்ளி குடிச்சா பத்து பர்சன்டேஜுங்கிறது ஒன்று, இருபது பர்சன்டேஜ் ரெண்டு, பன்னிரெண்டு. இப்போ இந்த செவ்வகம் இந்த செவ்வகம் இந்த செவ்வகத்தோட பரப்பளவு ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த செவ்வகத்துக்கும் நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சி அது வந்து இந்த செவ்வகத்துக்கு கிடைச்ச பரப்பளவில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம பார்த்து சொல்லணும். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இதுக்கு பரப்பளவு வந்து எல் இன்று பியா, எல் இன்று பி பத்து இருபது இரநூறு. இப்போ இந்த செவ்வகத்தோட பரப்பளவு இரநூறு. இப்போ நமக்கு இந்த செவ்வகத்தோட பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும். பன்னிரெண்டு இன்று இருபத்தி நாலு, இரு நாலு ரெண்டு எட்டு, நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி எட்டு இந்த செவ்வகத்தோட பரப்பளவு. இப்போ இதுலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னு கேட்டாங்க. இப்போ இந்த இரநூறுங்கிறது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஆஃப் இந்த செவ்வகம். இப்போ இதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு. அப்போ எண்பத்தெட்டு அதிகமாக இருக்குது. இப்போ இர நம்ம வழக்கமாக போகிறோம், இரநூறுங்கிறது நமக்கு எத்தனை? நூறு பர்சன்டேஜ், சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே இந்த பக்கம் எண்பத்தி எட்டு வேணும், இந்த சைடு எண்பத்தெட்டு வேணும்னா ஒரு எண்பத்தி எட்டை மேலே போட்டு கீழே ஒரு இரநூறை போட்டிங்கன்னா இந்த இரநூறையும் இரநூறையும் அடிச்சிடலாம். இந்த சைடு எண்பத்தெட்டு வந்துடும். இப்போ இந்த சைடு எண்பத்தெட்டு பை இரநூறு போட்டால் அதே மாதிரி இந்த சைடும் எண்பத்தி எட்டு பை இரநூறு போடணும். இப்போ அடிச்சிடலாமா? இது அடித்தா இங்கே எண்பத்தெட்டு வந்துட்டு இங்கே அடிங்க, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ போயிடும், ரெண்டு மட்டும் இருக்கா? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் அதிகரிக்கும். அவ்வளோதான்.